கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளை படைத்தவனுடைய நோக்கம் நம்மை பூமிக்கு உப்பாய் இருக்க வேண்டும். உப்பு என்னவென்றால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதை குறித்து நாம் தியானம் பண்ணுவோம். உப்பு எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்ப்போம். நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மரக்காணம், கோவளம் இந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கடலில் இருக்கிற தண்ணிகளை கொண்டுகிட்டு வந்து நாலு பாத்தி கட்டி அந்த பாத்திக்குள்ளே தண்ணியை விட்டுருவாங்க. அதில் சூரிய வெளிச்சமும் காற்றும் இப்படி பட்டு அதன் பிறகு அதை சுரண்டி அதற்கு வேண்டிய அவங்க என்னென்ன அதில் சேர்க்கணுமோ சேர்த்து அதை அதை உப்பாக அவர்கள் தயார் பண்ணுறாங்க. ஸோ கடல் நீரை கொண்டு வந்து பாத்தி கட்டி அதில் தயார் பண்ணுறாங்க. அதே போல தான் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிந்தின ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட அந்த சபை, அந்த நான்கு சுவத்துக்குள்ளே நம்மளை வச்சு நம்மளை நீதியின் சூரியன் என்கின்ற வெளிச்சம் பட்டு பரிசுத்த ஆவியான ஒரு காற்று அதில் பட்டு நீங்களும் நானும் உப்பாக மாறுகிறோம். கர்த்தர் நம்மளை உப்பாக மாற்றுகிறார். இரண்டாவது உப்பினுடைய தன்மையை நம்ம பார்ப்போமா? உப்பினுடைய தன்மை என்னன்னா பார்த்தீங்கன்னா அது வெண்மை நிறம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்தர். அதனால நீங்களும் நானும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரெண்டாவது உப்பு என்ன தன்மைன்னா அது ருசி கொடுக்கும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிம்பாங்க. அதனால உப்பு எல்லாருக்கும் ருசி. ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஆஃபீஸில் இருந்தால், ஒரு தெருவில் இருந்தால், ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கிராமத்தில் ஒரு தெருவில் இருந்தால் அந்த கிறிஸ்தவன் அவர்கள் எல்லாருக்கும் ருசி உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்குறான். ருசியற்று போய் ஏன் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், தற்கொலை பண்ணிக்கலாமா, சாகலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இயேசுவை கொடுத்து அவங்களுக்கு ருசி உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக நம்மளை வைத்திருக்கிறார். அடுத்தது உப்பு எதுக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது கரைந்து போகும். அது கரைந்து போகக்கூடிய தன்மை உடையது. அதனால் நான் தான் செஞ்சேன், இந்த காரியத்தை நான் தான் செஞ்சேன், என்னால் தான் இது நடந்தது அப்படின்னு நம்ம பெருமை பாராட்டாதபடிக்கு நாம் செய்கிற காரியம் நல்லா இருக்கணும், அது மறைந்து போயிடணும், அப்படியே கரைஞ்சி போயிடணும், அப்படியே மறைஞ்சே போயிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்காவதாக பார்த்தீங்கன்னா உப்பு மூட்டையை யாருமே மதிக்க மாட்டாங்க. உப்பை நாடாருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து அவங்க கடையில் வெளியில் வச்சுட்டு பூட்டிட்டு போயிடுவாங்க. நைட்டெல்லாம் வெளியில் தான் கிடக்கும். மற்றபடி மிளகா மிளகா மூட்டை, தனியா மூட்டை, அரிசி மூட்டையெல்லாம் உள்ளே இருக்கும். உப்பை யாருமே மதிக்க மாட்டாங்க, அதை வெளியில் வச்சுருவாங்க. அதே போல் தான் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் யாரும் நம்மளை மதிக்கலைனால் கூட நம்ம அநேகருக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே ருசி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். அப்படியாக உப்பினுடைய ஆசீர்வாதத்தை பார்ப்போம். மூன்றாவதாக அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு பட்டணத்தில், எரிகோ பட்டணத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து எலிசா கிட்ட முறையிடுறாங்க. ஐயா, பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, ஆனால் தண்ணி கெட்ட தண்ணியாக இருக்குது, என்னையா செய்யறது அப்படின்னாங்க. சரி போங்க, போய் ஒரு தோண்டி ஒன்று கொண்டுட்டு வாங்க, ஒரு தோண்டி எடுத்துகிட்டு வாங்க, அந்த தோண்டியில் கொஞ்சம் உப்பு போடுங்க அப்படின்னாங்க. உப்பை போட்டு கொண்டுட்டு வராங்க. உப்பு எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ எந்த தண்ணிப்பா கெட்டு போன தண்ணியாக இருக்குது, அந்த கெட்டு போன தண்ணியில் போய் இந்த உப்பை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கெட்டு போன தண்ணியில் உப்பை போட்டாங்க பாருங்க, அது ஆரோக்கியமாக மாறி போயிடுச்சு. அது ருசிக்கக்கூடிய ருசி கொடுக்கக்கூடிய ஒரு தண்ணியாக மாறி போயிடுச்சு. இன்றைக்கு நீங்களும் நானும் கெட்டுப்போன வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு நீங்களும் நானும் அந்த அவர்களை ஆரோக்கியமாக மாற்றுவோமா? ருசி உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுப்போமா? எல்லாருக்கும் இயேசு என்கிற உப்பை கொடுப்போமா? நீங்களும் நானும் உப்பாக மாறி அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்போமா? உப்பு பொருளை வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கும். ஊறுகாய், கருவாடு இது போன்ற காரியங்கள் எல்லாம் அது கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை உடையது. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோன்னு இந்த உலகத்தில் புலம்பிக் கொண்டிருக்க மக்களுக்கு ஆண்டவரே, இந்த கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் ருசி கொடுக்கக்கூடிய உப்பாக மாறி அவர்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.